வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் பன்னிரண்டு லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் இரண்டே கால் நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம். இப்போது பன்னிரண்டு லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விருச்சிக லக்னத்தில் பிறந்து கன்னி ராசியில் சஞ்சரிக்கும் உங்களின் ஜாதக அமைப்பானது ஜோதிட ரீதியாக மிகவும் வலிமையான மற்றும் ஆழமான ஒரு சேர்க்கையாகும். ஏனென்றால் லக்னாதிபதி செவ்வாய் ஒரு போர் வீரனை போன்றவர், ராசி அதிபதி புதன் ஒரு மதிநுட்பம் வாய்ந்த மந்திரியை போன்றவர். இந்த இருவரும் சேரும்போது உங்களிடம் அதிரடியான செயல்பாடுகளும் இருக்கும், அதே சமயம் மிக நுணுக்கமான திட்டமிடலும் இருக்கும். நீங்கள் வெளியில் பார்ப்பதற்கு மிகவும் அமைதியாகவும் யாரோ ஒரு அப்பாவி போலவும் காட்சியளிப்பீர்கள். ஆனால் உங்கள் மனதிற்குள் எப்போதும் ஒரு எரிமலை புகைந்து கொண்டே இருக்கும்.
எந்த ஒரு விஷயத்தையும் மேலோட்டமாக பார்த்துவிட்டு முடிவெடுப்பது உங்கள் வழக்கமல்ல. ஒரு பிரச்சனையின் ஆணிவேர் வரை சென்று அதை ஆராய்ந்து பார்த்த பிறகுதான் ஒரு முடிவுக்கு வருவீர்கள். உங்களுக்கு இயற்கையாகவே துப்பறியும் குணம் அதிகம் இருக்கும். மற்றவர்களின் ரகசியங்களை எளிவாக தெரிந்து கொள்வீர்கள். ஆனால் உங்கள் ரகசியங்களை யாருக்கும் எளிதில் விட்டுக் கொடுக்க மாட்டீர்கள். விருச்சிக லக்னத்தின் பிடிவாதமும் கன்னிராசியின் விமர்சிக்கும் குணமும் உங்களிடம் இருப்பதால் நீங்கள் நினைத்ததை சாதிக்கும் வரை ஓயவே மாட்டீர்கள். அதே சமயம் தோல்விகள் வந்தால் அதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் உள்ளுக்குள்ளேயே புழுங்குவீர்கள். உங்களின் மிகப்பெரிய பலமே உங்களின் ரகசிய திட்டமிடல்தான். குடும்ப வாழ்க்கை என்று வரும்போது நீங்கள் மிகவும் பாசமானவர். ஆனால் அதை வெளிப்படுத்தும் விதத்தில்தான் சிக்கல் இருக்கிறது. நீங்கள் வாயால் கொஞ்சுவதை விட செயலில் அன்பை காட்டுவீர்கள். விருச்சிக லக்னத்திற்கு இரண்டாம் வீடு தனுசு ராசியாக வருவதால் உங்கள் பேச்சு மிகவும் நியாயமாகவும் தர்மம் தவறாமலும் இருக்கும். ஆனால் சில நேரங்களில் அது மற்றவர்களின் மனதை புண்படுத்தும் வகையில் மிகவும் வெளிப்படையாக இருந்துவிடும். குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் ஒழுக்கமாகவும் நேர்மையாகவும் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பீர்கள். அதில் சிறு தவறு நடந்தாலும் உங்களால் பொறுத்து கொள்ள முடியாது. உங்கள் கோபம் சட்டென்று வரும். ஆனால் பாசம் என்று வந்துவிட்டால் உயிரையும் கொடுப்பீர்கள். பதினொன்றாம் இடத்தில் சந்திரன் இருப்பதால் மூத்த சகோதரர்கள் அல்லது உறவினர்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் அவர்கள் உங்கள் எதிர்பார்ப்புக்கு ஏற்றாற்போல நடக்கவில்லை என்றால் ஒதுங்கி விடுவீர்கள். வாழ்க்கை துணையிடம் அதிக உரிமை எடுத்துக் கொள்வீர்கள். உங்கள் துணையும் உங்களைப் போலவே பிடிவாதம் உள்ளவராக இருக்க வாய்ப்புள்ளது. எனவே விட்டு கொடுத்துச் செல்வது அமைதியை தரும். தாயார் மீது உங்களுக்கு தனிப்பட்ட பாசம் இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் என்று எடுத்துக்கொண்டால் நீங்கள் ஒரு சாம்ராஜ்யத்தையே உருவாக்கும் வல்லமை படைத்தவர். செவ்வாயின் தைரியமும் புதனின் புத்திசாலித்தனமும் கலந்திருப்பதால் வியாபாரத்தில் உங்களை ஏமாற்றுவது அவ்வளவு எளிதல்ல. போட்டியாளர்களின் வியூகங்களை முன்கூட்டியே கணித்து அவர்களை வீழ்த்துவதில் நீங்கள் கில்லாடி. குறிப்பாக ரியல் எஸ்டேட், பூமி சம்பந்தப்பட்ட தொழில்கள், மருத்துவம், கெமிக்கல், மருந்தகம் அல்லது இயந்திரங்கள் தொடர்பான தொழில்களில் நீங்கள் கொடிகட்டி பறப்பீர்கள். ஒரு தொழிலை தொடங்குவதற்கு முன்பு அதை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு அதில் உள்ள சட்ட சிக்கல்களை அலசி ஆராய்ந்த பிறகுதான் களத்தில் இறங்குவீர்கள். வியாபாரத்தில் வரும் லாப நஷ்டங்களை வெளியில் சொல்ல மாட்டீர்கள். எவ்வளவு பெரிய சரிவு வந்தாலும் அதை தாங்கிக் கொண்டு மீண்டும் எழுந்து வரும் மனதிடம் உங்களுக்கு உண்டு. பங்குச் சந்தையில் முதலீடு செய்யும் போது கவனம் தேவை. கூட்டு தொழில் செய்வதை விட சொந்தமாக தொழில் செய்வதே உங்களுக்கு அதிக அதிகாரத்தையும் லாபத்தையும் தரும். வேலையாட்களை கராராக வேலை வாங்குவீர்கள். ஆனால் அவர்களுக்கு சம்பளம் கொடுப்பதில் நேர்மையாக இருப்பீர்கள். வேலைக்கு செல்பவராக இருந்தால் நீங்கள் மிக கடுமையான உழைப்பாளியாக இருப்பீர்கள். அலுவலகத்தில் உங்களை பார்த்து மற்றவர்கள் பயப்படும் அளவுக்கு உங்கள் வேகம் மற்றும் கண்டிப்பு இருக்கும். குறிப்பாக காவல்துறை, இராணுவம், துப்பறியும் துறை, ஆராய்ச்சி துறை, ஆடிட்டிங் அல்லது அறுவை சிகிச்சை நிபுணர் போன்ற பணிகளில் நீங்கள் ஜொலிப்பீர்கள். பத்தாம் அதிபதி சூரியன் என்பதால் அரசாங்க உயர் பதவிகள் கிடைப்பதற்கு பிரகாசமான வாய்ப்புகள் உள்ளன.
வேலை செய்யும் இடத்தில் மற்றவர்களின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதை உங்கள் கடமையாக நினைப்பீர்கள். இது சக ஊழியர்களுக்கு பிடிக்காமல் போகலாம். ஆனால் நிர்வாகம் உங்கள் திறமையை மதிக்கும். பதவி உயர்வுக்காக நீங்கள் யாருடைய காலிலும் விழமாட்டீர்கள். உங்கள் திறமைக்கான அங்கீகாரம் உங்களை தேடி வரும். மறைமுக எதிரிகள் அலுவலகத்தில் இருந்தாலும் அவர்களை சமாளிக்கும் வித்தை உங்களுக்கு தெரியும். வேலைப்பளு அதிகமாக இருந்தாலும் சளைக்காமல் செய்து முடிப்பீர்கள். கடினமான சவாலான வேலைகளை தான் நீங்கள் விரும்பி ஏற்றுக்கொள்வீர்கள். சாதாரண வேலைகள் உங்களுக்கு சலிப்பை தரும். பொருளாதார விஷயத்தில் நீங்கள் மிகவும் கொடுத்து வைத்தவர். தனஸ்தானாதிபதி குரு என்பதால் பணவரவு தாராளமாக இருக்கும். ஆனால் கன்னிராசியின் இயல்புபடி நீங்கள் மிகவும் சிக்கனமானவர். அனாவசிய செலவுகளைக் கண்டால் உங்களுக்கு கோபம் வரும். பணத்தை சேமிப்பதில் உங்களுக்கு அதிக ஆர்வம் இருக்கும். அதுவும் யாருக்கும் தெரியாமல் சீக்கிரத்தில் சேமித்து வைப்பீர்கள். அவசர காலங்களில் குடும்பத்தை காப்பாற்றுவது உங்கள் இந்த சீக்ரெட் சேமிப்புதான். நிலம் மற்றும் வீடு வாங்குவதில் உங்களுக்கு அதீத விருப்பம் இருக்கும். அதில் முதலீடு செய்தால் பன்மடங்கு லாபம் கிடைக்கும். விருச்சிக லக்னக்காரர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் மற்றும் மறைமுகமான வழிகளில் பணம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் ஷேர் மார்க்கெட் அல்லது சூதாட்டம் போன்ற விஷயங்களில் பேராசைப்பட்டால் இருக்கும் பணமும் போய்விடும். கவனம் தேவை. கடன் வாங்குவதை அவமானம் என்று கருதுவீர்கள். அப்படி வாங்கினாலும் அதை விரைவில் அடைத்துவிட வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பீர்கள். வயதான காலத்தில் மிக வசதியான வாழ்க்கையை வாழ்வீர்கள். பொருளாதார ரீதியாக நீங்கள் யாரையும் சாராமல் தனித்து நிற்பீர்கள்.
உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிக அவசியம். விருச்சிக லக்னம் என்பது காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. இது மறைவிடங்களை குறிக்கும். Kanni Rasi என்பது ஆறாவது ராசி. இது நோயை குறிக்கும். எனவே உங்களுக்கு வரும் நோய்கள் பெரும்பாலும் வெளியில் தெரியாது அல்லது கண்டுபிடிக்க சிரமமாக இருக்கும். குறிப்பாக சிறுநீரகம், வயிறு, நரம்பு மண்டலம் மற்றும் இனப்பெருக்க உறுப்புகள் தொடர்பான பிரச்சனைகள் வர வாய்ப்புள்ளது. மூல நோய் அல்லது உஷ்ணம் சம்பந்தப்பட்ட வியாதிகள் உங்களை தாக்கலாம். நீங்கள் மனதிற்குள் கவலைகளை தேக்கி வைத்துக் கொள்வதால் மன அழுத்தம் ஏற்பட்டு அது உடல் நலத்தை பாதிக்கலாம். கோபத்தை குறைத்துக் கொண்டு நிதானத்தை கடைபிடித்தால் பாதி நோய்கள் குணமாகிவிடும். தினமும் குறைந்தது மூன்று லிட்டர் தண்ணீர் குடிப்பது உங்கள் உடலுக்கு நல்லது. யோகா மற்றும் தியானம் செய்வது உங்கள் மனதிற்கு அமைதியை தரும். காரமான மற்றும் மசாலா உணவுகளை தவிர்த்து நீர் சத்து உள்ள உணவுகளை அதிகம் சேர்த்துக்கொள்ள வேண்டும். சின்ன உடல் உபாதை என்றாலும் அலட்சியம் செய்யாமல் மருத்துவரை பார்ப்பது நல்லது. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு நல்ல யோகம் உண்டு. ஐந்தாம் இடம் குருவின் வீடாக வருவதால் உங்கள் குழந்தைகள் மிகவும் அறிவாளிகளாகவும் தெய்வீக பக்தி உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். அவர்கள் படிப்பில் சிறந்து விளங்கி பெரிய பதவிகளை அடைவார்கள். ஆனால் நீங்கள் மிகவும் கண்டிப்பான பெற்றோராக இருப்பீர்கள். உங்கள் பிள்ளைகள் உங்கள் கட்டுப்பாட்டிற்குள் இருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். அவர்களின் ஒவ்வொரு அசைவையும் கண்காணிப்பீர்கள். இது அவர்களுக்கு சற்று அழுத்தத்தை தரலாம். அவர்கள் வளர்ந்த பிறகு அவர்களுக்குரிய சுதந்திரத்தை கொடுத்தால் உறவுமுறை நன்றாக இருக்கும். குழந்தைகள் மூலம் உங்களுக்கு பெருமை சேரும். அவர்கள் பிற்காலத்தில் உங்களை பாதுகாப்பார்கள். ஆனால் அவர்கள் வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று படிக்கும் அல்லது வேலை பார்க்கும் சூழ்நிலை உருவாகலாம். அதை பற்றி கவலைப்படாமல் அவர்களை ஊக்குவிப்பது நல்லது.
குலதெய்வ வழிபாடு உங்கள் வாரிசுகளின் வாழ்க்கையை மேன்மைப்படுத்தும். குழந்தைகளின் பிடிவாத குணத்தை சமாளிக்க நீங்கள் பொறுமையை கையாள்வது அவசியம். பயணங்கள் உங்களுக்கு பிடிக்கும். ஆனால் அது பயனுள்ள பயணமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். சும்மா ஊர் சுற்றுவதை விட ஆன்மீக தலங்களுக்கு செல்வது அல்லது தொழில் ரீதியான பயணங்களையே அதிகம் விரும்புவீர்கள். ஒன்பதாம் இடம் சந்திரன் வீடாக வருவதால் கடல் தாண்டி செல்லும் யோகம், வெளிநாடு செல்லும் வாய்ப்பு பலருக்கு உண்டு. தீர்த்த யாத்திரைகள் செல்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். நீர்நிலைகள் உள்ள இடங்களுக்கு சுற்றுலா செல்வது உங்களுக்கு மன அமைதியை தரும். பயணத்தின் போது புதிய மனிதர்களை சந்திப்பதும் அவர்களிடமிருந்து தகவல்களை தெரிந்து கொள்வதும் உங்களுக்கு பிடிக்கும். ஆனால் உணவு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் கன்னி ராசிக்காரர்களுக்கு புது தண்ணீர் ஒத்துக்கொள்ளாது. பயணங்களை திட்டமிடுவதில் நீங்கள் மிகவும் கவனமாக இருப்பீர்கள். பாதுகாப்பான பயணங்களையே விரும்புவீர்கள். வண்டி வாகனங்களை ஓட்டும்போது வேகம் குறைப்பது நல்லது. குறிப்பாக செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் கவனமாக இருப்பது அவசியம். முடிவாக சொல்ல வேண்டுமென்றால் விருச்சிக லக்னம் கன்னி ராசியில் பிறந்த நீங்கள் ஒரு புதிரான மனிதர். உங்களின் ஆழமான சிந்தனையும் கடின உழைப்பும் உங்களை வாழ்க்கையின் உச்சாணி கொம்பில் ஏற்றும் என்பதில் சந்தேகமே இல்லை. நீங்கள் ஒரு போராளி. ஆனால் உங்களின் முன்கோபமும் மற்றவர்களை சந்தேகப்படும் குணமும் தேவையற்ற விமர்சனங்களும் தான் உங்கள் எதிரிகள். இதையெல்லாம் மாற்றிக்கொண்டு மற்றவர்களை நம்ப கற்றுக்கொண்டால் உங்கள் வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். மன்னிக்கத் தெரியாத குணம் உங்களுக்கு மன அழுத்தத்தை தரும். எனவே பழைய கசப்பான சம்பவங்களை மறந்துவிடுங்கள். செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானையும் புதன்கிழமைகளில் பெருமாளையும் வழிபடுவது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தேடித்தரும். உங்களின் திறமைக்கு இந்த உலகம் தலைவணங்கும். தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். சோதனைகளை சாதனைகளாக மாற்றும் வல்லமை உங்களுக்கு உண்டு. வெற்றி நிச்சயம்.
நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.